Welcome to Sevanthi Samayal. அருமையான சுவையில் மடவை மீன் ஷாலோ ஃபிஷ் ஃப்ரை எப்படி தயார் பண்ணலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒன் கேஜி மடவை மீனை வாங்கி நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். மசாலா தான் ரொம்ப முக்கியமானது. ஐம்பது கிராம் அளவில் இஞ்சி பூண்டு சேம் ரேஷியோவில் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம், ஒரு சின்ன தக்காளி. பெரிய வெங்காயம் தான் இருந்தது, சின்ன வெங்காயம் என்கிட்ட இல்லை. சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். மிளகு ஒரு ஸ்பூனு, ஒரு ஸ்பூன் சீரகம் ஆட் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம் மசாலாவை. இப்போ மசாலாவை நல்லா ஃபைனாக அரைச்சிக்கிட்டேன். அதை ஒரு பிளேட்டில் நான் ஆட் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சேர்த்ததுக்கப்புறமா ட்ரை இன்க்ரீடியண்ட்டை சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் காஷ்மீரி மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இதில் காரம் இருக்காது, நல்லா கலர் கிடைக்கும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் கார்ன்ஃப்ளவர் மாவை நான் ஆட் பண்ணிக்கிறேன். மசாலா உதிர்ந்து போகாமல் இருக்கும், அதுக்காக தான் கார்ன்ஃப்ளவர் மாவு. டேஸ்ட்டுக்கு தகுந்தாற் போல் சால்ட் ஆட் பண்ணிவிட்டு தண்ணி எதுவும் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. மசாலாவில் இருக்கிற தண்ணியே நமக்கு போதுமானதாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம், எந்த விதமான கட்டிகளும் இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மசாலாவை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். இப்போ மீனை ஒவ்வொன்றா எடுத்து அப்படியே கோட் பண்ணி வச்சிடலாம். ரெண்டு பக்கமும் இது போலவே நல்லா மசாலாவை தடவி விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மசாலாவை நல்லா மீனில் கோட் பண்ணியாச்சு. ஒன்றரை மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா நம்ம சமைக்கலாம். அப்போ தான் உப்பு காரம்லாம் நல்லா இறங்கும். இப்போ அடுப்பை பற்ற வச்சு ஒரு கடாயை வச்சுக்கிறேன். அதில் கம்மியாகவே ஆயில் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம ஷாலோ ஃபிஷ் ஃப்ரை இப்போ தானே பண்ண போகிறோம், அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒவ்வொன்றா சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மீனெல்லாம் நான் சேர்த்துட்டேன். ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. இப்போ மறுபக்கம் திருப்பி போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் கூட மசாலா உதிர்ந்து போகவே இல்லை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு பக்கமும் இது போலவே வெந்தவொடனே எடுத்துக்கலாம். என்னோடய ஸ்டைலில் அருமையான சுவையில் மடவை மீன் ஷாலோ ஃபிஷ் ஃப்ரை சூப்பராக தயாராகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் வரும்.